சமுதாய தலைவரை சித்தரிச்சாங்க அது இல்லை நாங்க அது கிடையாது எங்க ஐயா அது கிடையாதுங்கிறத நிரூபிக்க வேகமா இந்த படம் அமைந்திருக்கு குறைந்த விலை அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் யாரு மனதையும் புண்படுத்தாம அனைத்து சமூக மக்களும் பார்க்கக்கூடிய வகையிலே அனைத்து சமூக மக்களும் ரசிக்கக்கூடிய வகையிலே அனைத்து சமூக மக்களும் தெரியும் தெரியக்கூடிய அந்த வரலாறை தான் படமாக்கி உள்ளனர் உங்களுக்கு படம் வந்து அந்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா போகும் ரொம்ப அற்புதமான படம் அனைத்து மக்களும் தயவு செய்து பாருங்க ஆனா இந்த திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவரு சமுதாயவாத ஒரு தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் வந்து எங்க ஐயா மேல இந்த இளைய தலைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப பெருமை கொள்றோம் உங்கள் பசியான எங்கள் ரசி பேசும் அனைவருக்கும் உறுத்தாக்கி உங்களுடைய அன்பு சௌகரன் ஏ தேவர் பேசுகிறேன் அன்பான தமிழ் நெஞ்சங்களே அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் தேசிய தலைவர் திரைப்படம் அஹ் வெளியாகி இரண்டு நாட்கள் ஆகிறது படம் உள்ளபடியே ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது இன்னும் அந்த படத்தினுடைய வெற்றி தொடர வேண்டும் என்றால் மக்களுடைய பேர் ஆதரவு அஹ் கண்டிப்பாக தேவை ஒரு அருமையான தேவர் திருமணம் இந்திய சுதந்திரத்திற்காக போரிட்ட ஒரு மிகப்பெரிய வரலாறை அந்த கால அந்த காலக சூழ்நிலையில் நடந்த சம்பவங்களை அஹ் உண்மை சம்பவங்களை வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் படத்தை வந்து ரொம்ப நேர்த்தியாக திரைக்குழுவினர் வந்து அந்த படத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அனைத்து தமிழ் நெஞ்சர்களும் இன்னும் பேர் ஆதரவு அந்த படத்துக்கு தர வேண்டும் ஏனென்று சொன்னால் ரொம்ப கடுமையான தடைகள் நிறைய பொருள் செலவுகள் கொண்டு அந்த திரைக்குழுவினர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க யார் படத்தையும் புண்படுத்தாம அனைத்து சமூக மக்களும் பார்க்கக்கூடிய வகையிலே அனைத்து சமூக மக்களும் ரசிக்கக்கூடிய வகையிலே அனைத்து சமூக மக்களும் தெரிய தெரியக்கூடிய அந்த வரலாறை தான் படமாக்கி உள்ளனர் அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் தயவுசெய்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா நீங்க ஒரு டிக்கெட் எடுத்து போய் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் படத்துக்கு வந்து பெரிய வெற்றி கொடுத்துருக்கீங்க படக்குழுவது சார்பாகவும் ஏன்னா அந்த படம் வந்து வெளிவரணுன்னு நான் ரொம்ப போராடி நிறைய அந்த திரைப்பட குழுவினருக்கு பெரிய ஆதரவாகவும் நிறைய நாடகண்ட் ஹெல்ப்புகள் பண்ணேன் அந்த பெரிய ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு படம் ஒரு பெரிய லெவல்ல வெற்றி பெற வெற்றி பெற்றுருக்கு ஏன்னா ஏன்னா நாங்கள் இவ்வளவு எதிர்பார்க்கலை இன்னும் சில மாவட்டங்களில் படம் வரலை அப்படின்னு சொல்லி ஒரு சில மாவட்டத்தில் உள்ள மக்களை ஃபோன் பண்ணி என்னிடம் தொலைத்து பேசலாம் ஏன்னா இந்த மாதிரி எங்க மாவட்டத்தில் படம் வரலண்ணே எங்கள் பகுதியில் படம் திரையரங்குகளில் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் அதை குறித்து அந்த திரைப்பட குழுவினர் என்னுடைய பாசுமுகு அருமை நண்பர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யா தயாரிப்பாளர் அவர்கள் தீவிரமாக எல்லா மாவட்டங்களிலும் வரக்கூடிய ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார் அந்த படத்தில் தேவராக சித்தரித்த அருமை மாமா திரு பஷில் தேவர் அவர்கள் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க உலகம் உலகமங்கும் அவரை பாராட்டக்கூடிய அளவில் அந்த அந்த நடிப்பு தன்மையை வெளிப்படுத்தியிருக்காங்க ரொம்ப ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அந்த திரு டைரக்டர் பாத்தீங்கன்னா அரவிந்த் ராஜா அண்ண வந்து ரொம்ப அற்புதமா அந்த கதா அம்சத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க நல்ல அற்புதமான படம் குடும்பம் குடும்பமாக பார்க்கக்கூடிய படம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரசிக்கக்கூடிய வரலாறாக உங்களுக்கு படம் வந்து அந்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா போகும் ரொம்ப அற்புதமான படம் அனைத்து மக்களும் தயவு செய்து பாருங்க ஏன்னா எங்க ஐயா வந்து ஒரு தேசிய ஒரு சமுதாய தலைவரா சித்தரிச்சாங்க அது இல்லை நாங்க அது கிடையாது எங்க ஐயா அது கிடையாதுங்கிறத நிரூபிக்கும் வேகமா அந்த படம் அமைஞ்சிருக்கு இந்திய சுதந்திரத்திற்காக எவ்வளவு தூரம் போராடி இருக்காரு எங்க ஐயா அப்படிங்கிறத தயவுசெய்து அனைத்து மக்களும் அனைத்து சமூக மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும் அனைவரும் போய் இந்த படத்தை பார்க்கணும்னு அன்போட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் படத்தினுடைய வெற்றியை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் இன்னும் எங்களுக்கு வெற்றி தேவை அதற்கு மக்கள் அனைத்து மக்களுடைய பேர் ஆதரவு இன்னும் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அன்புடன் கேட்டு விடைபெறுகிறோம் தேவர் திருமகனா எங்களுடைய ஐயா வந்து ஒரு சமூக ரீதியான பார்வை வந்து மக்கள் இருந்துச்சு ஆனா இந்த திரைப்படம் வந்ததுக்கு தான் தெரியுது அவரு சமுதாயவாதியில ஒரு தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் வந்து எங்க ஐயா மேல இந்த இளைய தலைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப பெருமை கொள்றோம் எங்க ஐயாவை தேசிய தலைவராக பார்க்க தொடங்கிட்டாங்க மக்கள் அனைத்து மக்களும் வந்து கொண்டாட தொடங்கிட்டாங்க வரக்கூடிய நாட்களிலே எங்க ஐயா எல்லாரும் நேசிப்பாங்க நேசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக மாபெரும் தலைவராக எங்க ஐயா எல்லார் மனதிலும் நீங்கா இடம் பிடிப்பார் என்பது எந்த ஐயமும் இல்லை நிச்சயம் இந்த படம் அஹ் ஒரு மிகப்பெரிய விருதுளை பெற வேண்டும் அதற்கு தமிழக அரசு இந்த படத்தை உற்று நோக்கி இந்த படத்தினுடைய வரலாறை அஹ் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க அஹ் தமிழக அரசு படத்துக்கு விருதுக்கு பரிசீலிக்க வேண்டும் என்று நான் உடன் கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் நன்றி வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும் குலோப் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்